முத்துப்பட்டியிலேருந்து அவனியாபுரம் போகிற மெயின் ரோடு. அதில் இந்த வீடு, அடுத்த வீடு, அதுக்கு அடுத்த வீடு, மூணு வீடு சேலுக்கு இருக்குது. ஃப்ரண்ட் எவ்வளவு? இருபதா?
இருபது
உள்நீளம் இருபதுக்கு முப்பது பிளாட் சைஸு.
இருபது ஆமாம்.
வடக்க பார்த்து.
ரோடு கேட்டால் நாற்பத்தி ரெண்டு முப்பது.
ரோடு எத்தனை ரோடு? எத்தனை ரோடு? முப்பத்தி மூணா? முப்பது.
ரோடு கேட்டால் நாற்பத்தி ரெண்டு.
ரோடு இருபத்தி நாலா?
ம்
ம் ரோடு வந்து இருபத்தி நாலு அடி ரோடு. போர், வடக்க பார்த்த வீடு. ஹால் சைஸ் என்னன்னு?
பதினாறரைக்கு பத்து.
இது வந்து பத்து, இது பதினாறு, பதினாறரை.
ம் பதினாறரை. மூன்றரைக்கு ஆறு.
இது ஒரு மூன்றைக்கு ஆறு அடி ஒரு இந்தியன் டாய்லெட். கிச்சன் கிச்சன் வந்து ஏழுக்கு ஆறு.
ஏழுக்கு ஆறு.
இது ஒரு பெட்ரூம்.
ஆமாம், பத்துக்கு பத்தரை.
பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்தரை.
அதில் மூன்றரைக்கு ஆறரை.
அட்டாச் டாய்லெட் மூன்றைக்கு ஆறரை. மேலே சேந்தி இருக்குண்ணே,
ம் சரி.
மேலே சேந்தி இருக்கு. மேலே போமா?
ஆமாம், மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட் சொல்லுங்க.
மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. இது ஒரு ஹெட்ரூம். கன்னி மூலையில் பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்.
ஆறு பதினாறு
பதினாறுக்கு பதினாறரைக்கு பத்து பத்தரை பதினாறரைக்கு பத்தரை ஒரு பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்.
பதினாறு பதினாறு பத்தரை.
அதில் ஒரு வெஸ்டர்ன் அட்டாச்சு ப்ளஸ் சாண்டி. இதில் ஃபால் சீலிங் எதுவும் வருதா?
ஆ
கிடையாது, ஃபால் சீலிங் கிடையாது.
கீழே மட்டும்
கீழே மட்டும்தான். இந்த பக்கம் வந்து ஒரு அடி ஒரு அடி இடம் கிடக்குண்ணே.
ஒரு அடி. ம் ஒரு அடி.
அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு அடி இருக்குது. இது கரெக்டாக கீழே டாய்லெட்டுண்ணே.
ஆமாம் சார்.
Three layer tank. இது எவ்வளோ? எழுநூத்தம்பதா? எழுநூத்தம்பதா? எண்ணூறு எண்ணூறு லிட்ரு. ஆ இதில் இந்த வீடு பக்கத்து வீடும் சேல் தான், இந்த வீடும் சேல் தான். சேம் டிட்டோ ஒரே மாதிரியே இருக்கும் மூணு வீடும். ஃபினிஷிங் பார்க்கும்போது மூணு வீடுமே மெயின் ரோட்டும் ரொம்ப பக்கம். முத்துப்பட்டியிலேருந்து இது அவனியாபுரம் போகிற ரோடு. இதில் நேராக அவனியாபுரம் போனோன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி லெஃப்ட் ரைட் கட் ஆகும். லெஃப்ட்டில் போனால் போலீஸ் ஸ்டேஷனு, ரைட்டில் போனால் எஸ்பிஜே ஸ்கூல் வந்துடும். பின்னாடி வந்து அத்தை கட்டியிருக்காங்க. இந்த வீடும் சேல் தான். சேம் இதே மாதிரி இந்த வீடு இருக்கும். யாரும் வீடு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன பிளான் அப்ரூவல் இருக்குல்ல?
எல்லாமே இருக்கு,
பிளான் அப்ரூவலு, இடம் அப்ரூவல் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
ஆமாம், லோனு போனால் லோன். ஆ புது பிளாட்டு தான்.
பிளாட் அப்புறம் பிளாட்டு பிளான் இருக்கு.
லோன் போனால் லோன் போகலாம்.
லோன்
இதில் வந்து கைப்பிடி வந்து எஸ்எஸ்ல வந்துடும். அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், நாளைக்கு வந்துடும், நாளைக்கு போட்டுருவாங்க.
ஓ, ஒரு பைக் பார்க்கிங்.